இவரை பிளாக் பண்ணிட்டாங்களா யாரோ. சொல்லு ஜேகே, என்ன யோசிக்கிற? Oh no, it's me only. என்ன தூக்கம் வருதா? ஆமாப்பா, தூக்கம் தான் வருது. நம்மளுக்கு நைட் ஆனால் தூக்கம் தான் வரும். நம்மளுக்கு தூக்கம் வராதா? நிம்பிள் தூங்க மாட்டானா? நம்மள கேட்குறான். நம்மள் தூங்குறான், டைம் ஆச்சு, தூங்குறான். ஹாய் சதீஷ்குமார், வணக்கம். பரோட்டா வேணுமா? அப்போ நிம்பிள் கடைக்கு போகணும், வாங்கி தின்னணும். ஹாய் பாலாஜி, வணக்கம் பிரதர். ஹாய், மெசேஜ் பண்ணி வர இப்போ. அச்சோ, வேலவனை யாருப்பா பிளாக் பண்ணது? எனக்கு வர நல்லா இருக்கேன் பாலாஜி, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? John dash JK leave tomorrow. Okay, good night. See show show. Dosa அம்மா தோசை. எப்பா சீனா எப்படிப்பா இருக்க? ஆன்லைன் ஏன் காணல? எங்க தான் போனான்னு தெரியல. விஜயகுமார் ஹாய். பிரியா இருக்கியா? பிரியா வரலைன்னு நினைக்கிறேன், கமெண்ட் போடலை. பிரியா இருக்கியா? அண்ணா எப்படி இருக்கா? நல்லா இருக்காரு. எஸ், சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க பாலாஜி? பாலாஜி நான் உங்களை கேட்டேன். சுரேஷ் கந்தசாமி யாருப்பா இந்த ஐடி? டேடி ஸ்பேனருக்கு சுரேஷ் கந்தசாமின்னு இருக்காங்க, யாருமா?
ஆமா, ஜாயின் பண்ண ஜாயின் பண்றவங்க காணுமே அவரு. டெய்லி வராங்க.
அப்படியா? ஹாய் ரஜினி முருகன். நான் மெசேஜ் பண்ண புரியல வேலவன், எனக்கு புரியல. தலை சாப்பிட்டியா? இங்க இருக்கீங்களா? ஓ, தளபதி இங்கே தான்ப்பா இருக்கேன். நான் வந்து விஜயகுமார் சாம்பார் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தளபதி சாப்பிட்டியாப்பா? சீனா என்ன சாப்பிட்டேன்? ஏதோ பேசிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். ஓ, ஸ்பேனர் கேட்குறாரு. சாப்பிட்டாச்சு. ஐயா என்ன பண்றாரு? ஜேகே என்ன ஸ்பெஷல்? அடிக்கடி கருவாட்டு குழம்பு சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். நெல்லை சீமான் ஹாய் பிரதர், வணக்கம். சாப்பிட்டேன், நீங்க? அகில் லைக் என்ன ஒரே ப்ராப்ளமா இருக்கு. என்ன அகில் பண்றது பாரு அகில், புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. சாம்பார் என்ன ஜேகே? சிக்கனு பிரியாணி முட்டை எக்கு தானே சாப்பிடுவேன், சாம்பார் சொல்ற. ஹாய் ஹலோ அகில் வாங்க.
ஓ அப்படியா? ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணுறீங்க நீங்கள். ராகுல் கேரளாவா? ஓகேப்பா. ஃபீவர். ஓ பாரா, ஃபீவராக்கும். ஹாய் அக்கா. ஹாய் ஹாய். ஓகே, ஏன் பாய் சொல்கிறீங்க வேலன்? தூங்க போகிறீங்களா? சரி ஓகே. இன்னும் சரியாகலை ஏன்? ஹாய் வெங்கடேஷ். ஏன் ஜேகே இன்னும் சரியாகலை? சரி ஓகே வேலன், தூங்குறதா இருந்தா தூங்குங்க, ஓகேவா? முழிச்சிருந்தா லைவ் வாங்க. அப்படியாப்பா கவுடா பிரதர், ஓகே. சாப்பிட்டேன்பா. சீனா என்ன போச்சு அக்கா? அண்ணன் நம்ம சேனலுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Take care and bye bye, good night சீனா தம்பி, பார்க்கலாம். அகில் இருக்கியாப்பா? பிரியா இருக்கியா? ஜேகே இருக்கியா? ராகுல் ஹாய் சொல்லுப்பா. தெரியல. சுடு தண்ணியா குடி ஜேகே. ஒரு ஒரு வாரத்துக்கு பச்சை தண்ணி குடிக்காத, ட்ரை பண்ணு. உள்ளேன் ஐயா, அப்படி போடு. என்ன ரவுடி கிங் சொல்லுங்க. பிகேஎஸ் என்ன பிரச்சனைப்பா உனக்கு சொல்லுப்பா. வேலன் என்னாச்சு? கோச்சிக்கிட்டீங்களா? கோவமா? என்னாச்சு உங்களுக்கு சொல்லுங்க.